திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். உண்மைதான். வாழ வழி இல்லாம எந்த பக்கம் போனாலும் வாழ்க்கையில பெரிய அடியா விழுது, எல்லாருமே ஏமாத்துறாங்க, நான் எந்த வினையை ஆற்றினாலும் அவ்வினை முற்று பெறுவதில்லை, அதனால் மன உளைச்சல் தான் மிஞ்சுகிறது அப்படின்ட்டு வாழவே தெரியாதவர்களுக்கு எம்பெருமான் சிவபெருமான் மட்டுமே துணையாக இருக்கிறார் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. சந்தோஷமா வாழும்போது நாமே அனைத்தையும் சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் இருக்கும். கோடி கோடியா குவிக்கும் பொழுது நான் கஷ்டப்பட்டேன் அதனால் இப்பணம் வருகிறது என்று இருக்கும். நிறைய ஆடம்பரங்கள் சேரும் பொழுது இதெல்லாம் எனது உழைப்பிற்கு கிடைத்தவை அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் உறவுகளும் சரி, உடன் இருப்போர்களும் சரி, நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். நம்மிடம் உள்ள பணம் நம்மை விட்டு போகிறது, நாம் வைத்திருந்த நம்பிக்கை போகிறது, எல்லாமே போய்விடுகிறது. கடைசியாக நாம் மட்டும்தான் இருக்கிறோம், நம் உயிர் மட்டும்தான் இருக்கிறது. அப்படிங்கும் போது வாழ்வதற்கே வழி தெரியாமல் நிற்கும் போதுதான் இந்த சிவபெருமானோட அந்த கருணை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே கைவிட்டு போயிடுவாங்க, ஆனாலும் நம்மை கைவிட்டு போகாத ஒரு ஜீவன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஆற்றல் அப்படின்னு சொன்னோம்னா அது சிவபெருமான சொல்லலாம். பணம் இருந்தா அவர் உடன் இருப்பார், பணம் இல்லைன்னா உடன் இருக்க மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, நாம் வணங்குகின்ற சிவபெருமான் நம்முடனே இருப்பார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஊர்ஜிதமான ஒரு விஷயம். பணம் இருந்தால் வருவதற்கும் பணம் இல்லை என்றால் ஓடுவதற்கும் அது உறவோ நட்போ கிடையாது. அது ஒரு உயரிய ஆற்றல். நீ வேண்டுமென்றாலும் சரி, நீ வேண்டாம் என்றாலும் சரி, உன்னுடனே எப்பொழுதும் இருக்கின்ற ஒரு பேராற்றல் சிவபெருமான் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா உணர்வதே கடினம். பெரும்பாலும் வாழ்க்கையில சந்தோஷமா மட்டும் இருப்பவர்கள் அரிதினும் அரிதாக அவருடைய இருப்பை வந்து உணர்ந்து கொள்கிறார்கள். திடீரென்று ஒரு சோகத்தை, ஒரு கஷ்டத்தை உணர்கிறார்கள் அப்படிங்கும் போது உடனேவெல்லாம் அவர்களால உணர முடியாது. படிப்படியா பல கஷ்ட நிலைகளை தாண்டி இது ஏன் வந்தது, இது எதனால் உண்டாகியது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவர்கள் யோசிக்கும் பொழுதுதான் தன்னை மீறிய ஏதோ ஒரு ஆற்றல் தன்னை தொட்டு சென்றிருக்கிறது என்பதை உணர்வார்கள். கஷ்டத்தை கொடுத்தது என்பதல்ல, அந்த கஷ்ட காலத்திலும் இந்த உடலோடு உயிர் ஒட்டியிருந்ததே பெரிய விஷயம். அவ்வாறு ஒட்டியிருக்கிறது என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கும், ஏதோ ஒரு ஆற்றல் துணை இருந்திருக்கும் என்றால் அது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அப்பொழுதுதான் அவர்களுக்கு பிறக்கும்.